Hi, welcome to Happy Life. ஜிஆர்டியில் தீபாவளி ஆஃபராக எப்போவுமே கோல்டுக்கு ஃப்ரீயாக சில்வர் கொடுப்பாங்க. நம்ம எவ்வளோ கிராம்ஸ் வாங்குகிறோமோ கோல்டு ஜுவல், அதுக்கு ஈக்குவலண்ட்டான கிராம் வந்து சில்வர் கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே இந்த மாதிரி ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனாலேயே நிறைய பேர் வந்து இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஜான்வரி பிப்ரவரியில் வந்து ஜான் ஃபெப்பில் நம்ம சிட்டு போட்டோம் அப்படின்னா அக்டோபர் நவம்பரில் முடியும், இந்த தீபாவளி ஆஃபர் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி நிறைய பேர் வந்து சீட்டு போடுவாங்க. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆஃபர் தான். இப்போது சில்வரோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்றதால பார்த்தீங்கன்னா நேத்தியில் இருந்து ஜிஆர்டியில் இந்த ஃப்ரீ சில்வர் கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ரொம்ப அதிகமாக வந்து சில்வரோட ரேட் வந்து ஏறிடுச்சு, அதனால ஃப்ரீ கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இப்போ கொடுக்க முடியலை எங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா காயின் அண்டு சில்வரோட காயின் அண்ட் பார் வந்து எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை, எல்லாமே வந்து ஸ்டே சேல் ஆயிடுச்சு, எங்களால் ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு டைம் ஆகும், அதனால நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பதிலாக கண்டிப்பாக ஜிஆர்டின்றது ஒரு ட்ரஸ்டடான பிராண்டு, இவங்க சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் இப்போ கொடுக்க முடியாது அப்படின்றதால அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக வேறு ஆஃபர் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் என்ன ஆஃபர் அப்படின்றது வந்து பத்து மணிக்கு மேலே அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எந்த ஆஃபர்னு சொல்லலை. பட் சப்போஸ் அவங்க என்ன ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு முன்னாடி நான் போய் வாங்கியிருந்தேன், காயின் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வவுச்சர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த ஆஃபர் வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஒன்ஸ் அவங்க காயின்ஸ்லாம் ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டவுட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் ஸ்கீம் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கும் பொழுது பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு வவுச்சர் கொடுப்பாங்க சில்வர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்காக. அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஸ்டாப் பண்ணல, அதுக்கான வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் இப்போது ஸ்டாக் இல்லைன்னா ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போது நீங்கள் போகும்பொழுது இனிமே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து வவுச்சர் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. சில்வர் ஆஃபரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக கிராம்ஸில் ஏதோ சம் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரீ சில்வர் வந்து இனிமே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இனிமே அடுத்தடுத்த இயரில் இந்த தீபாவளி ஆஃபரும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே ஒன் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர்லாம் புதுசாக இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. அடுத்த அடுத்த வருஷம் தான் நமக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றது தெரியும். இன்றைக்கி கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவுமே டெய்லி மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சீட்டு பே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் வெயிட் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ரேட் அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நீங்கள் சீட்டு வந்து பே பண்ணிடுறது பெட்டர்.
இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்லலாம் நிறைய பேர் வந்து சில்வர் எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது, நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ட்ரஸ்டடான ஷாப்பா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுங்கள். இது பேஸ் பண்ணி நிறைய ஸ்கேம்ஸும் நடக்குது. நீங்கள் ஒன்ஸ் அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் அவங்க கால் எடுக்கிறதில்ல, பிளாக் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நம்பிக்கையான ஜுவல்லரியாக பார்த்து நீங்கள் அதுக்கப்புறம் புக் பண்ணுங்கள். தெரியாத கடைகளில் போயிட்டு, நீங்கள் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணாத இடத்துல போயிட்டு சில்வர் கொடுக்குறாங்க, பார் வந்து அரை கிலோ ஒரு கிலோ அவைலபிளாக இருக்குது அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. கம்மியான ரேட்டில் கிடைக்கிது, எங்கேயுமே பார் இல்லை, நான் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஐம்பது பர்சன்டேஜ் அமௌண்ட் கொடுங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் கொடுங்க அட்வான்ஸான்னு கேட்குறாங்க. பட் அதுக்கப்புறம் ரிப்ளை இல்லை. அதனால நம்பகத்தன்மையாக உங்களுக்கு தெரிஞ்ச ஷாப்பில் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க கிட்ட அமௌண்ட் கொடுத்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க இந்த சில்வர் பர்ச்சேஸ்க்காக. ஆன்லைனில் மிந்த்ரா, நைக்கா இந்த மாதிரி இடத்துல நீங்கள் பெங்களூர் ரிஃபைனரி காயின் இதெல்லாம் கிடைக்குது இல்லையா, இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறது ஓகே. தெரியாத ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்றதா அப்படின்றதுக்காக கோல்டு காயினும் சில்வர் காயினும் வாங்குறத ப்ரிஃபர் பண்ணாதீங்க. இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதால நிறைய பேர் வாங்குவாங்க அப்படின்றதாலையும் இந்த மாதிரி நிறையா ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ பார்த்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அமௌண்ட்டை ஏமாந்துடாதீங்க அப்படின்றது தான் சொல்கிறேன். பர்டிகுலராக நான் எந்த ஷாப்பையும் சொல்லலை. நீங்கள் லோக்கல் ஷாப்பில் கூட வாங்குங்க, தப்பு இல்லை. தெரியாத நபர்களுக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துறாதீங்க, கோல்டு பார்க்காகவோ சில்வர் பார்க்காகவோ. அதுக்கு ஆன்லைன் ஆப்ஸில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி கிட்ட பர்சனல் அக்கௌண்ட் நம்பரில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஏமாந்துடாதீங்க. Thank you.